உங்க தயவுனால மகர ஜோதி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
என்ன ஏன் தயவால ஜோதி தரிசனமா?
ஆமா எஜமா, நீங்களே வந்து பணம் கொடுத்து சபரிமலைக்கு என்ன போயிட்டு வான்னு அனுப்புனீங்களே.
என்ன, நான் வந்து பணம் கொடுத்து உன்னை மலைக்கு அனுப்புறேனா?
ஆமா எஜமா.
அப்படின்னா அப்படின்னா இந்த ரெண்டு நாளும் நம்ம ஜமீன்ல கூலி வேலை செஞ்சு கதிரடிக்கிற வேலையெல்லாம் செஞ்சு எல்லா தானியங்களையும் மூட்டை கட்டி வச்சது யாரு முனியப்பா, யாரு?
என்ன சொல்றீங்க நீங்க? ஐயப்பா, எஜமா, கதிரெல்லாம் அறுத்தாச்சா? கதிரெல்லாம் அடிச்சு முடிச்சாச்சா? எஜமா, எங்க நான் ஜோதி தரிசனத்துக்கு வர முடியாம போயிடுமோன்னு அந்த ஐயப்பனே உங்க ரூபத்துல வந்து எனக்கு பணம் கொடுத்து சபரிமலை கழைச்சு தரிசனம் கொடுத்துட்டான். ஐயப்பா, மணிகண்டா, எல்லாம் உன் மகிமை தெய்வமே, மகிமை.
ஐயப்பா, ஐயப்பா.